அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். மன்னாரிலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவ இடத்திலேயே இரண்டு பேர் மரணம் அடைந்திருக்கின்றார்கள். அத்தோடு இரண்டு பேர் அதி தீவிர சிகிச்சை பிரிவிலே சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், இந்த மன்னாரினுடைய நீதிமன்றத்துக்கு முன்பாக மன்னார் பிரதான பாலத்திற்கு அருகாமையிலே இன்று ஒன்பது மணி அளவில் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றதாகவும் சொல்லப்படுகின்றது. இதன் பின்புலத்திலே மிக முக்கியமான ஒரு குழு இயங்கி வருவதாகவும், அத்தோடு இந்த குழு இதற்கு முன்னரும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இரண்டு பேரை கொலை செய்திருப்பதாகவும், அத்தோடு டிப்பர் ரக வாகன வாகனம் மோதியதிலே இன்னும் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திலும் இந்த குழுவுக்கு தொடர்பு இருப்பதாக அங்கிருக்கின்ற மக்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த அதிர்ச்சியூட்டுகின்ற சம்பவங்கள் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நோக்கி எங்களை எல்லோரையுமே கொண்டு செல்கின்றது. காரணம், அங்கே இடம்பெற்ற ஒரு அசம்பாவிதத்தால் தான் இத்தனை உயிர்கள் பறிபோய்க் கொண்டிருக்கின்ற விடயமும் அதிர்ச்சியூட்டுகின்ற விடயமாக வந்திருக்கின்றது. எனவே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று மன்னாரில் இடம்பெற்றிருக்கின்றது. இதனால் இப்போது இரண்டு பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கின்றார்கள். அதுவும் நீதிமன்றத்திற்குள்ளே செல்ல முயற்சித்தவர்கள் அல்லது செல்ல முற்பட்டவர்கள் தான் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அதிர்ச்சியூட்டுகின்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த தொகுப்பினூடாக இதை பற்றி தான் முழு விவரமாக பார்க்க போகின்றோம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த மன்னார் மாவட்டத்திலே மன்னார் நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு முன்னர் அல்லது நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே ஒரு வழக்கு ஒன்றிற்காக சென்று கொண்டிருந்த மூன்று பேர் மீது நான்கு பேர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இன்று ஒன்பது இருபது மணி ஒன்பது அதிக காலை ஒன்பது இருபது மணி அளவிலே இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். என்ன, இந்த மன்னார் நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு முன்பு, அதுவும் பால பாலத்திலிருந்து மன்னார் நகரப்பகுதி நோக்கி வருகின்ற போது இறங்குகின்ற பகுதியிலே கூட போலீசாருக்கு சொந்தமான ஒரு அரண் இருக்கின்றது, அதாவது போலீஸ் பாதுகாப்பு அரண் அங்கே இருக்கின்றது. அப்படி இருந்த போதிலும் இங்கே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இனம் தெரியாத மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத மர்ம நபர்களினால் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடத்தப்பட்டிருப்பதாக இதுவரையிலே கிடைத்த தகவல்களின் அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே இரண்டு பேர் சம்பவ இடத்திலே கொல்லப்பட்டிருப்பதாகவும், ஏனையவர்கள் மன்னார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அதி தீவிர சிகிச்சைக்காக ஒரு ஆண் யாழ்ப்பாண மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும், பெண் ஒருவர் மன்னார் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த கொலை சம்பவத்திலே நாற்பத்தி இரண்டு வயது மற்றும் அறுபத்தி ஒரு வயது மதிக்கத்தக்கவர்கள் உயிரிழந்திருப்பதாகவும், காயமடைந்த இன்னும் ஒரு ஆணும் அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே தான் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருப்பதனால் இது எதற்காக, ஏன் அதுவும் எங்களுடைய யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் தமிழர்களுடைய பகுதிகளிலே இப்படி துப்பாக்கிச் சூடு நடக்கின்றது என்பது கொஞ்சம் எதிர் அதாவது அவதானிக்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. வாழ்வெட்டு தாக்குதல்கள் நடந்து கொண்டிருந்ததுதான், அது கட்டவிழ்க்கப்பட்ட விடயமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் துப்பாக்கி பிரயோக கலாச்சாரம் என்பது இப்போது மன்னாரினுடைய அதுவும் ஒரு ஊரை மையமாக கொண்டு நடைபெறுகின்றது என்ற விடயம்தான் இப்போது எல்லோரையும் கேள்விக்குறியாக்கி இருக்கின்ற போது, இது சார்ந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்க்கின்ற போது இந்த கொலை சம்பவம், அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற அடம்பன் முள்ளிக்கண்டல் பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவம், அதே போன்று அதே பகுதியைச் சேர்ந்த குறிப்பாக நொச்சி நொச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இன்னும் ஒருவர் மீது டிப்பர் ரக வாகனம் மோதுண்டு அவர் இறந்து போன சம்பவம் என்று எல்லாமே இப்போது ஒன்றோடு ஒன்று தொடுக்க ஆரம்பித்திருக்கின்றது. இது இந்த கொலையின் பின்னணியிலே அல்லது இவர்களுடைய மரணத்தின் பின்னணியிலே ஒரு குழு இயங்கிக் கொண்டிருப்பதாக அங்கிருக்கின்ற மக்கள் தெரிவித்த விடயம்தான் கொஞ்சம் அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கின்றது. இது ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது இன்னும் கொஞ்சம் நாங்கள் முன்னே செல்ல வேண்டும். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த உயிலங்குளம் நொச்சிக்குளம் பகுதியிலே இந்த மாட்டு வண்டி சவாரி இடம்பெற்றது. அந்த காலப்பகுதியிலே குறிப்பாக ஆறாம் மாதம் காலப்பகுதி இந்த மாட்டு வண்டியில் சவாரி இடம்பெறுகின்ற போது அங்கே ஏற்பட்ட வாய்த்தர்க்கமானது நொச்சிக்குளம் பகுதியிலே இரண்டு இரட்டை கொலை சம்பவத்திற்கு வழிவகுத்திருந்தது. குறிப்பாக வாய்த்தர்க்கம், அந்த மாட்டு வண்டி சவாரியிலே ஏற்பட்ட வாய்த்தர்க்கமானது அங்கே இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள் கொடூரமாக. உண்மையிலே இதை பார்க்கின்ற போது இவ்வளவுக்கு சிந்திக்கின்றார்களா என்றெல்லாம் சிந்திக்கின்ற அளவுக்கு இடம்பெற்றிருந்த காரணம், அங்கே மண்வட்டிகளால் கூட தாக்கப்பட்டு அவர்கள் மரணித்திருந்தார்கள். இருவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருந்தது. ஒருவருக்கு நாற்பத்தொரு வயது, ஒருவருக்கு முப்பத்தி மூன்று வயதாக இருந்தது. எனவே இவர்கள் இருவரும் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதே குடும்பத்தைச் சேர்ந்த ஏனையவர்கள் தாக்கப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இது சார்ந்து பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதோடு மேலும் ஆறு பேர் இதனுடைய மிக முக்கிய சூத்திரதாரிகள் மன்னார் போலீசாரிடம் சரணடைந்திருந்தார்கள். அதுவும் அவர்கள் சட்டத்தரணியுடைய உதவியோடு தான் அங்கே சரணடைந்திருந்தார்கள். எனவே அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டதற்கணக்கு அதனுடைய வழக்கு சென்று கொண்டிருக்கின்றது. எனவே அந்த வழக்கிலிருந்து பிணையிலே பலர் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் அந்த இரட்டை கொலை சம்பவத்திற்கு பழி தீர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அல்லது அதற்கு பழி தீர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது பழி தீர்க்கும் படலமாக ஏனைய கொலை சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக அங்கிருக்கின்ற மக்களும் ஒரு சில ஊடகவியலாளர்களும் இந்த தகவலை தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது அந்த உயிலங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் அந்த நொச்சிக்குளம் பகுதியிலே கொல்லப்பட்ட விடயம் அவர்களுடைய கொலைக்கு அல்லது அவர்களை கொன்றவர்கள் பழி தீர்க்கப்படுகின்றார்கள், அதுவும் அந்த இறந்தவர்களுடைய உறவினர்களால் என்ற விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு அந்த இறந்தவர்களுடைய ஒரு உறவினர் புலம்பெயர்ந்த ஒரு நாட்டில் இருப்பதாகவும் இங்கும் பலர் இருப்பதாகவும் அவர்களுடைய செயற்பாடுகளால் தான் இது இடம்பெற்று வருவதாக அங்கிருக்கின்ற மக்கள் சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அங்கும் இதற்கு முன்னர் பார்க்கின்ற போது குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே அந்த உயிலங்குளம் பகுதியிலே வயல் வேலை செய்து கொண்டிருந்த ஒருவர் மீது திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. அவர் தப்பியோடி இருந்தார். அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு அவர் தப்பியோடி இருந்த காரணமாக அவருடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருந்தது. பின்னர் பார்க்கின்ற போது திடீரென ஒருவர் மீது வாகனம் மோதி, அதுவும் டிப்பர் ரக வாகனம் மோதி அவர் இறந்து போகின்றார். இதன் பின்னணியிலும் மூன்று பேர் கைது செய்யப்படுகின்றார். எனவே இதன் பின்னணியிலும் அந்த நொச்சிக்குளம் பகுதி கொலை சம்பவம், அதாவது இரட்டை கொலை சம்பவத்துக்கு அந்த சம்பவத்தோடு தொடர்பு பட்டவர்கள் தான் தொடர்பட்ட ஒரு நபர் தான் அங்கே அந்த வாகனம் மோதி மோதி இறந்து போகின்றார். அதன் பின்னர் பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அடம்பன் முள்ளிக்கண்டல் பகுதியிலே வயலுக்கு பயணித்துக் கொண்டிருந்த ஒரு மோட்டார் சைக்கிள் மீது இனம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தி இருக்கின்றார்கள். அந்த துப்பாக்கிச் சூட்டிலே அதே இரட்டை கொலை வழக்கிலே கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்ட ஒரு நபர் உட்பட இன்னும் ஒருவர், அதாவது அடம்பன் பகுதியைச் சேர்ந்த இன்னும் ஒரு நபரும் சுட்டு கொலை செய்யப்படுகின்றார். இதன் பின்புலத்திலும் அந்த இரட்டை கொலை வழக்கு அல்லது இரட்டை கொலை விடயத்திற்கு பழி தீர்க்கின்ற படலம் இடம்பெற்றிருக்கின்றது. அதன் பின்னர் பார்க்கின்ற போது ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது, அவர் தப்பிவிட்டார். அது இப்போது மீண்டும் மிக பெரும் பூதாகரமாக வெடித்து அதே வழக்கிற்காக, குறிப்பாக அந்த நீதிமன்ற வழக்குக்காக, அந்த இரட்டை கொலை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரட்டை கொலை வழக்குக்கு நீதிமன்றத்திற்கு சென்றவர்கள் மீது நான் நான்கு பேர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. அதிலே இருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இருவரும் அந்த இரட்டை கொலை வழக்கோடு தொடர்புடையவர்களாக கருதப்படுகின்றது. இவை அத்தனைக்கும் பயன்படுத்தப்படுகின்ற துப்பாக்கி டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி என்பது இதுவரையிலே செய்திகளினூடாக கேட்க கிடைக்கின்ற விடயமாக இருக்கின்றது. அதோடு இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து மக்கள் போராட்டங்களை நடத்தியிருந்தார்கள். இந்த நொச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த மக்கள் போராட்டங்களை நடத்தியிருந்தார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில். அதாவது வீதி மறியல் போராட்டம், குறிப்பாக மன்னார் வவுனியா பிரதான வீதியை மறைத்து நொச்சிக்குளம் உயிலங்குளம் பகுதியிலே இந்த போராட்டம் இடம்பெற்றது. குறிப்பாக நொச்சிக்குளம் பகுதியிலே உயிரச்சுறுத்தல் மக்களுக்கு விடுக்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த இரட்டை கொலை வழக்கு சார்ந்து இரட்டை கொலை சார்ந்து அதற்கு பழிவாங்குவதற்காக ஒரு குழு நொச்சிக்குளம் மக்களை குறிவைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினால் உயிராபத்து இருக்கின்றது. உடனடியாக இந்த துப்பாக்கி கலாச்சாரத்தை நிறுத்த வேண்டும். இந்த நபர்களுக்கு யார் துப்பாக்கி கொடுத்தது? அதோடு போலீஸ் காவலர் காவல் அரண் ஒன்று அங்கே நிறுவப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே மக்கள் வீதி மறியல் போராட்டங்களிலே ஈடுபட்டிருந்தார்கள். பின்னர் அது கடந்து போயிருந்தது. இப்போது இந்த மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பு இடம்பெற்றிருக்கின்ற கொலை சம்பவத்திற்கும் அந்த இரட்டை கொலைக்கும் சம்பந்தம் இருக்கின்றது. காரணம், பழி தீர்க்கின்ற நடவடிக்கைக்காக இது இடம்பெற்றதாக இப்போது மக்கள் கருத்து தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எது என்னவாக இருந்தாலும் உயிருக்கு உயிர்தான் என்ற அடிப்படையில் செல்ல முடியாது. மாறாக இதிலே மக்கள் இன்னும் ஒரு குற்றத்தையும் சுமத்துகின்றார்கள். போலீசாருக்கும் தெரியும் இது யார் யார் செய்வதென்பது போலீசாருக்கும் தெரியும், ஆனால் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை ஒரு சிலர் இப்போது அந்த ஊர் மக்கள் சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு இப்போது இந்த விடயம் சார்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இடம்பெற்ற இந்த இரட்டை கொலை கொலை சம்பவத்திலே பழி தீர்க்கும் படலமாக இதுவரையிலே ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது இன்று அதிகாலை இரண்டு பேர், இதற்கு முன்னர் துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர், ஒருவர் வாகன மோதி என்று மொத்தமாக ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இன்னும் பலர் அந்த கொலையோடு சம்பந்தப்பட்ட பலர் கொல்லப்படலாம் என்பதுதான் இப்போது பலராலும் சொல்லப்படுகின்ற விடயம். அதுவும் ஒரு கேள்விக்குறி. இந்த துப்பாக்கி எப்படி அவர்களிடம் வந்தது என்ற ஒரு கேள்விக்குறிதான் பலருக்கும் எழ ஆரம்பிக்கின்றது. காரணம், தமிழர்களிடம் இந்த கட்டு துப்பாக்கிகள் இருந்தாலே தேடி பிடித்து டிஐடிஎம் சொல்லப்படுகின்ற குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தேடி பிடித்தவர்களை கைது செய்து மிக பெரும் சட்ட நடவடிக்கைகளை எடுத்து விடுவார்கள். ஆனால் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளோ அல்லது ஏகே ஏகே ரக துப்பாக்கிகளோ பயன்படுத்தப்படுகின்றது என்றால் நிச்சயமாக இதன் பின்புலம் என்பது மிகப்பெரியதாகவே இருக்கும் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. எனவே அது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், போலீசார் என்ன செய்ய போகின்றார்கள், எப்படி இந்த விடயத்தை காய் நகர்த்தப் போகின்றார்கள் என்பதை. இதிலே மிக மிக முக்கியமான விடயம், இந்த வழக்கு அல்லது இந்த கொலை விடயம், அதாவது இரட்டை கொலையாக இருக்கலாம், அதன் பின்னர் இடம்பெற்ற இந்த ஐந்து கொலைகளாக இருக்கலாம், அத்தனைக்கும் காரணம் விளையாட்டு திடலிலே, குறிப்பாக இந்த மாட்டு வண்டி சவாரி இடம்பெற்ற அந்த திடலிலே ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் தான் இங்கே கொலையாக மாறி போயிருக்கின்றது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பேரை அந்த நொச்சிக்குளம் மக்கள் ஒன்று கூடி கொலை செய்ததாக, அதாவது நொச்சிக்குள கிராம மக்கள் என்றால் அந்த ஊரை சேர்ந்தவர்கள் அடித்து கொலை செய்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அந்த இரண்டு பேர் மாத்திரமல்லாமல் அவர்களுடைய குடும்பத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்ட கொடூரமான சம்பவம் இடம்பெற்றது. எனவே இதற்கு பழி தீர்க்கின்ற விடயமாக இப்போது இந்த கொலை சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றது. இதை ராணுவ போலீசார் இதனை தடுக்காவிட்டால் இன்னும் பல கொலை சம்பவங்கள் இடம்பெறுவது உறுதி என்பதுதான் மக்கள் தெரிவிக்கின்ற கருத்தாக இருக்கின்றது. அத்தோடு அங்கிருக்கின்ற ஊடகவியலாளர்களும் இதைத்தான் மையமாக கொண்டு கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். எனவே இதை உடனடியாக தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்பதில் இப்போது போலீசார் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றார்கள். இது சார்ந்து அத்தனை விடயங்களும் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதோடு இந்த Anura Kumara Dissanayake அவர்களுடைய சீனா பயணம், இதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதாவது அனுரகுமார திசாநாயக்கனுடைய சீனா பயணத்திலே மிக முக்கியமானது என்றால் நேற்றைய தினம் இந்த சீனாவினுடைய ஜனாதிபதியான ஷி ஜின்பிங்கோடு Anura Kumara Dissanayake கலந்துரையாடலிலே ஈடுபட்டிருக்கின்றார். பல மணி நேர கலந்துரையாடலிலே பதினைந்து ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப் போவதாக இந்த விஜித ஹேரத் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு பிமல் ரத்நாயக்கவும் சென்றிருந்தார். பதினைந்து ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. இதிலே மிக முக்கியமான ஒப்பந்தங்கள் பார்க்கின்ற போது கல்வி சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த, ஊடகத்துறை சார்ந்த, சமூக வலுப்படுத்தல் சார்ந்த பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இலங்கையோடு நாங்கள் எப்போதும் இலங்கையினுடைய பொருளாதாரத்தையும் இலங்கையை வலுவேற்றுவதற்கும் நாங்கள் தொடர்ந்தும் பாடுபடுவோம் என்பதை சீனாவினுடைய ஜனாதிபதியான ஷி ஜின்பிங் வாக்குறுதியாக கொடுத்திருக்கின்றார். இந்த விடயங்கள் இப்போது கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. அத்தோடு இன்னும் பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படலாம். கிட்டத்தட்ட பதினைந்து ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட போகின்றது. இந்த அனுரகுமார திசாநாயக், இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சீனாவினுடைய ஜனாதிபதியான ஷி ஜின்பிங்குக்கு இடையிலும், அத்தோடு பிரதமரோடு பிரதமரை சந்திக்கின்ற போதும் சில ஒப்பந்தங்கள், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இவை அத்தனையும் இலங்கையினுடைய முன்னேற்றத்திற்கான விடயங்கள் தான் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதோடு மஹிந்த தரப்பு இப்போது அனுரவை பார்த்து கேலி செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இங்கிருக்கின்ற போது ஆட்சியை பிடிப்பதற்கு முன்னர் சீனாவை விமர்சித்தவர்கள் சீனாவுக்கு துறைமுகங்களை விட்டுவிட்டார்கள் இந்த அரசு, சீனா இங்கே வந்தால் இப்படி நடக்கும் அப்படி நடக்கும், இது சீனலங்காவாக மாறப்போகின்றது என்று விமர்சித்துக் கொண்டிருந்த இந்த அனுர அரசானது இங்கே கதைத்ததை போன்று அங்கு சென்று குறிப்பிட்டு விடாதீர்கள், சீனா ஜனாதிபதியிடமும் இப்படி சொல்லி விடாதீர்கள், காரணம் உங்களுடைய அதாவது இலங்கைக்குத்தான் ஆபத்து அது. மாறாக அப்போது விமர்சித்தவர்கள் இப்போது சீனாவோடு சேர்ந்து பயணிப்பதற்கும் சீனாவோடு ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கும் தயாராக இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள் இப்போது மஹிந்த தரப்பு. அதோடு மஹிந்த சொல்லியிருக்கின்றார், நான் விழுந்து நான் வீழ்ந்து விட்டேன் என்று நினைத்து விடாதீர்கள், பொதுஜன பெரமுனவுக்கு என்றுமே வீழ்ச்சி இல்லை, நாங்கள் எழுந்து வருவோம். அதாவது எங்களுக்கு இப்போது மக்கள் ஆணை வழங்கவில்லை தான், நாங்கள் தோற்று விட்டோம் என்று யாரும் நினைத்து விடக்கூடாது, நாங்கள் மீண்டெழுந்து வருவோம் என்ற செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அதன் ஒரு அங்கம் தான் இப்போது ஒரு சில அரசியல் நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றார். அனுர பக்கம், அதாவது அனுரவானவர் இப்போது மக்களுக்கு போலி வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்திருக்கின்றவர்கள். இதை இப்போது மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் மக்கள் அவரை வெறுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். நாங்கள் உண்மையான வாக்குறுதியை கொடுத்து வந்திருக்கின்றோம், எனவே எங்களை மக்கள் எப்போதும் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கப் போகிறது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.